ஹலோ வீவர்ஸ் இது உங்கள் லேண்ட் ப்ரமோட்டர்ஸ் சேனல்ஸ் இதை தொடர்ந்து நீங்கள் பார்ப்பதற்கு இதற்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய அந்த சிகப்பு கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை நீங்கள் ப்ரெஸ் பண்ணுங்கள் கூடவே அருகில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணியாச்சு உண்டுமானால் உங்களுக்கு நாங்கள் போடுற எல்லா புதிய வீடியோக்களும் உங்களை வந்தடையும் ஹாய் வீவர்ஸ் ஃப்ரெண்ட்ஸ் இந்த இடம் வந்து கடுக்கரையை அடுத்து கிட் பகுதியில் வந்து அமைந்திருக்கு இது மொத்த ஏரியா வந்து உங்களுக்கு பத்து ஏக்கர் பத்து ஏக்கரில் வந்து ஒரு ஒம்பது பாயிண்ட் சம்திங் வந்து பட்டா லேண்டு மீதியான இடம் பெறும்போக்கில் வரும் டோட்டல் ஏரியா வந்து உங்களுக்கு பத்து ஏக்கர்ஸ் நல்ல ஒரு பாலம் வந்து அமைச்சிருக்காங்க பாருங்கள் வந்து நல்ல பால் அமைச்சிருக்காங்க ஃப்ரெண்டில் இதில் டாரஸ் எல்லா வண்டிகளும் போகும் காரணம் உள்ளே வந்து தொழில் நடந்துகிட்ருக்கிறதுனால உங்களுக்கு வந்து நல்ல ஒரு பாலம் மிக அருமையாக ஸ்ட்ராங்காக போட்டிருக்காங்க அதுக்கு ஏற்ற நல்ல ஒரு ஸ்தாபனம் இந்த இடம் வந்து மிக நல்ல ஒரு அருமையான லோ பட்ஜெட்டில் உங்களுக்கு வந்து உள்ள ஒரு இடம் இந்த லோ பட்ஜெட்டில் உள்ள இடத்த நீங்கள் தேவை அப்படின்னா நீங்கள் வந்து எங்களுக்கு கால் பண்ணலாம் நம்பர் இருக்குது இது ஃபர் சென்ட்டு ஒரு சென்ட் வந்து இருபத்தி ரெண்டு ஆயிரம் இதுக்கு பக்கத்தில் வேறு இடங்கள் இருக்குது அதனுடைய விலை வந்து வேறு இது இருபத்தி ரெண்டு ஆயிரம் நீங்கள் மொத்தமாக எடுக்கிறதா இருந்தால் நல்ல தொழில் ஸ்தாபனமாக வந்து இதை பயன்படுத்தலாம் தற்சமயம் உள்ளிட்ட பல சொல்லைகள் இருக்கிறது அவங்க அதெல்லாம் கேட் பண்ணி தந்துடுவாங்க அதை நீங்கள் கண்டினியூ பண்ணி கொண்டு போதா இருந்தாலும் ஒவ்வொரு சொல்லையும் ஐம்பதாயிரம் கல் வீதம் வைப்பாங்க ஒரு கல் ஒரு சொல் சுடும்போது உங்களுக்கு அறுபதாயிரம் ரூபாட்டை வந்து இதனுடைய இன்கம்மே இப்போ உங்களுக்கு இருக்குது இல்லை நீங்கள் வாங்கின பிறகு இதை நீங்கள் வேறு பர்பஸ்க்கு உள்ள வந்து வழி போட்டு ஒரு ஏக்கர் வீதம் பண்ணை நிறம் சொல்லிட்டு சேல்ஸ் பண்ணுறாருந்தான் இதனுடைய விலை வேறு சென்ட் முப்பது ரூபா அந்த மாதிரிலாம் கொடுக்கலாம் இந்த இருபத்தி ரெண்டாயிரம் சென்ட்லேயும் உங்களுக்கு அட்ஜஸ்ட்மெண்ட்டு உண்டு விலை அட்ஜஸ்ட்மெண்ட்டு ஏன்னா இவங்களுக்கு வந்து ஆக்சுவலி என்னென்னா வந்து மொத்தமாட்டு கொடுக்கணும் இப்போ இதை வந்து சிலர் கேட்பாங்க வந்து எங்களுக்கு ஒரு ஏக்கர்ல கிடைக்குமா ரெண்டு ஏக்கர் கிடைக்குமான்னு அப்படிங்குன்னு வரும்போது சென்ட்ரல் தனியாக வழி போட்டு தான் இதை பிரிக்க வேண்டியிருக்குது அப்படிங்கும்போது அவங்களுக்கு அந்த வழி வேஸ்ட்டாக போகுது ஸோ அப்படி உங்களுக்கு தேவைன்னா நீங்கள் கால் பண்ணுங்கள் நாம் அதை பற்றி பேசலாம் மொத்தம் மட்டும் இல்லை எனக்கு ஒரு ஏக்கர் போதும் அப்படிங்கும்போது எனக்கு கண்டிப்பாக நம்ம அதை வந்து விலையை பேசலாம் விலை இல்லை இந்த இதை இதை கொடுப்பாங்களா இல்லையா அப்படிங்கிறது வந்து ஏன்னா அவங்களுக்கு வந்து டோட்டல் ஏரியாங்கும்போது ஒரு அமௌண்ட் வந்துடும் இந்த வழி போட்டு கொடுக்கும்போது ரொம்ப இல்லட்டாரம் பதினைந்து அடியாவது குறைஞ்சது வழி போடணும் பதினஞ்சு அடி உங்களுக்கு இருந்து பேக் வரைக்கும் போடும்போது உங்களுக்கு வழிக்கான அந்த இது போகுது அதனால் அவங்க இதை பார்ப்பாங்க இது ஃபாரஸ்ட் ஏரியா கிடையாது இதான் போட்டிருக்கு பாருங்கள் இதுதான் ஃபாரஸ்ட் ஏரியாவோடய எலுக்கு கல் போட்டிருக்கு பாருங்கள் கிளியராக காட்டுகை மலை அடி வாரத்தில் கல் போட்டுட்டாங்க இது ஃபாரஸ்ட் ஏரியா இந்த ஃபாரஸ்ட் ஏரியாவுக்கு கீழே ஓட இருக்குது பாருங்கள் இருக்குது இந்த ஓடைக்கு கீழே தான் நமக்கு வந்து இடம் வரும் அதனால் அங்கேருந்து ஏதாவது மிருகங்கள் வர்றதுக்கு அந்த மாதிரி அந்த வாய்ப்பும் கிடையாது ஏன்னா அப்படிலாம் வந்து மிருகங்கள் வரதாக இருந்தால் இந்த இடத்துல தொழில் இவங்க பண்ண முடியாது ஏன்னா இங்கே ஹால்ட் அடிக்காங்க ஆட்கள் பாரு க்ளியர் அந்த செடி ரொம்ப அடர்த்தியாக மலை நிறங்கள் ரொம்ப அடர்த்தியாக நிற்கிறதாலே எனக்கு அந்த ஓடையை கரெக்டாக உங்களால் உங்களுக்கு வந்து ஐடென்டிஃபை பண்ண முடியல ஃபரஸ்ட்டு அந்த இது இதுக்கு அடுத்து கீழே வந்து ஓடை இருக்குது ஓடைக்கு பக்கத்தில் உள்ள மேட்டு பகுதியில் இருந்து தான் நான் இந்த வீடியோ வந்து கவரேஜ் பண்ணுவேன் கீழ் பகுதியில் நம்மளுடைய இடம் உங்களுக்கு தெரியுது பத்து ஏக்கர் சுமாராக ஒன்பதே கால் ஏக்கர் ஸோ இதை பிரித்து கொடுக்குறது தான் அவங்கக பேசணும் பாருங்க திருப்பி அந்த பார்டரை காணிக்கும் பாருங்கள் இட்ருக்காங்க இதுதான் ஃபாரஸ்ட் டிபார்ட்மெண்ட் இதுக்கு மேலே வந்து அவங்க ஏரியா கீழே வந்து பட்டா லேண்டு இந்த பட்டா லேண்டு கீழே கம்ப்ளீட்டாக வந்து உங்களுக்கு கலந்து எடுக்கும்போது ஒரு ஒம்பது ஏக்கர் இந்த மாதிரி வரும் ஒம்பது ஒம்பதே ஏக்கர் வர வாய்ப்பு அடிஷ்னலாக இருக்கிறதுக்கு நம்ம பே பண்ணான் அந்த இடத்துக்கு அந்த பென்சிங் போட்டிருக்கிறது கீழே வந்து ஓடை வரும் ஓடைக்கு கீழே தான் நமக்கு இது இந்த தேக்கு மரங்களை அடத்தி அன்னிக்கிறாங்க அந்த ஓடையை எங்களுக்கு கிளியராக காணிக்க முடியல பாருங்கள் பாரு இங்க வந்து பார்த்தா தெரியும் அந்த ஓடை ஓடைக்கு அடுத்தது தான் நமக்கு இந்த லேண்ட் வரும் ஓகே இப்போ இந்த இடம் உங்களுக்கு வந்து தேவை அப்படின்னா கால் பண்ணுங்க சென்று இருபத்தி ரெண்டு ஆயிரம் நல்ல ஒரு விலைக்கு போகக்கூடியது இடம் நல்ல நிரப்பாக இருக்குது கம்ப்ளீட்டாக வந்து பத்து ஏக்கரும் நிரப்பாக இருக்குது அந்த சுல்லைக்கு மண் எடுத்துருக்கக்கூடிய குண்டு குழியல் இருக்கும் மற்றபடி வந்து இந்த மலை பிரதேசங்களில் வந்து இடம் வந்து அப்படியே மேடாட்டு போகும் பாருங்கள் ஃப்ரெண்டில் தாழ்ந்து மேலே அந்த மாதிரிலாம் இல்லை மொத்த டோட்டலாக இடம் நிரப்பு அதில் சுள்ளைகளுக்கு மண் எடுத்துருப்பாங்க அது வேறு விஷயம் நறுக்குலாம் இந்த மாதிரி இது ஒருத்தங்க வந்து இப்போ நான் இப்போ க்ளீன் பண்ணி போட்டாங்க அந்த இடத்த நிறைய இவ்வளவு க்ளீனாக இருக்குது மீதியெல்லாம் இந்த சுள்ள பகுதிகளை நான் பார்க்குறீங்க அந்த மாதிரி இடமா இருக்கும் ஸோ இந்த இடம் உங்களுக்கு வந்து தேவையாக இருந்தால் நீங்கள் எங்களுக்கு வந்து கால் பண்ணுங்க உங்களுக்கு இந்த இடத்த கொண்டு காணிக்கிறோம் பாருங்கள் மொத்தமாக இருந்தால் உங்களுக்கு இதில் ரொம்ப பெனிஃபிட் ஏன்னா மொத்தமாக வாங்குகிறவங்களுக்கு இதை சென்டரில் வழி போட்டு நல்ல விலைக்கு கொடுத்தோம்னா நாங்களே அதுக்குள்ள அரேஞ்ச்மெண்ட் என்ன உண்டோ அந்த காரியங்கள் அங்கே செய்து தரோம் ஃப்ரெண்டில் வந்து உங்களுக்கு நல்ல வழி போட்டு வந்து பார்த்திங்க இதெல்லாம் ஒவ்வொரு சைடு வந்து சுல்லைகளுக்கு போகிறதுக்கான வழிகள் மேலே சுள்ளைக்கு அப்புறம் இது வந்து பார்த்திங்க இப்போ பார்த்திங்கன்னா இது வந்து இடதுபுற வலதுபுறமாக சுல்லக்கி போடிய வழி இடதுபுறமாக சுல்லைக்கு போடிய வழின்னா இருக்குது இது அடுத்த ரோடு நம்ம கீழே இருந்து மேலே வந்த ரோடு இது வண்டிகள் எப்பவும் டாரஸு கேரளா வண்டிகள் ரொம்ப வந்துகிட்டே இருக்கும் நல்ல தண்ணி வசதியில் இருக்குது கரண்ட்டு இபி லைன் போஸ்ட்டு வகை வசிதான் உள்ளே போட்டிருக்காங்க போஸ்ட் போட்டிருக்காங்க அப்போ நல்ல ஒரு கரண்ட்டு இபி ப்ராப்ளம் இந்த இல்லை கரண்ட்டு ஆல்ரெடி உள்ளே வந்துட்டு இதை வாங்கி இதை வந்து ஒரு ஏக்கர் ரெண்டு ஏக்கர் போகிறவங்களுக்கு நல்லா காசு ஸோ இது தேவைன்னா எங்களை காண்டக்ட் பண்ணுங்கள் நாங்கள் உங்களுக்கு வந்து என்ன செய்யணுமோ அதுக்குள்ள காரியங்கள் நடந்து எடுத்தவங்களா நன்றி ஆமாம் அதான் அதான் கே சொன்னேன் அவ்வளோ ஃப்ரெண்டேஜ் ஓவர் வணக்கம்